Hi friends, welcome to Ramsan channel. நீ சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
இப்போ நம்ம எங்க போறோம்?
நம்ம எங்க போறோம்? நம்ம கோயிலுக்கு போறோம், பீச்சுக்கு போறோம். பாய்.
நம்ம இப்போ எங்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மாசிமகம் கோயிலுக்கு போறோம். ஸோ அதை தான் அவங்க பீச்சுக்கு போறோம், கோயிலுக்கு போறோம்னு சொல்றாங்க. ஸோ வாங்க நம்ம ஃபுல்லாக வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோ பார்க்கலாம் சார்.
வாங்க வீடு பார்க்கலாம்.
கோயிலுக்கு போகலாம்.
கோயிலுக்கு போகலாம்.
வாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் கோயிலுக்கு வாங்க.
கோயிலுக்கு வாங்க.
வீடியோக்குள்ள போகலாம்.
வீட்டுக்குள்ள போகல.
கோயிலுக்கு இப்போ வந்தாச்சு. நான் மாசிமகம் சாமியெல்லாம் எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். வழியாக நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலில் பீச்சுக்கு வந்துட்டோம். ஆனால் ரஷ் அதிகமாக இருக்கு. நடக்கிறோம் நடக்கிறோம், நடந்து போயிட்டே இருக்கோம். நாங்கள் மட்டும் இல்லை, அம்மா பாப்பா எங்க விதுஷாமா எங்கே பாரு. எல்லாரும் நடக்க முடியாமல் நடந்து போயிட்டு இருக்கோம். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோமீட்டர் அளவு நடக்கும். கடையெல்லாம் நிறைய போட்டிருப்பாங்க இங்கே எப்பயுமே. நிறையா சொப்பு சாமான், நிறைய கடை. பார்த்தீங்களா எவ்வளோ ரஷ்ஷு. ரஷ் அதிகம். இப்போ நம்ம சாமியை பார்க்க உள்ளே போக போகிறோம். ஆ போலாமா? சாமி பார்க்க வந்தாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி. இந்த மாதிரி லைனாக எல்லா சாமியுமே இருக்கும். போமா போ போ போ.
உங்களுக்காக புவனலட்சுமி புறக்காவலர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்க இருந்தாலும்
இந்த சாமியெல்லாம் நம்ம அதிகம் பார்த்துருக்க மாட்டோம். எல்லா ஊர் கோயில் சாமியும் ஒரே நாளில் பார்க்குறோன்னா அது பெரிய விஷயம் தானே. ஆ பார்த்தீங்களா?
தைலாபுரத்தை சேர்ந்த ஆனந்த காணன்னு சொல்லிட்டு அபிலாஷ் புகார் இருக்கிறாரு. ஆனந்த் எங்க இருந்தாலும் வைத்திய புறக்காவல் நிலையம் வரணும். வைத்திய புறக்காவல் நிலையத்துக்கு ஆனந்த் என்பவர் வரணும்.
அப்புறமா போகலாம், அப்படி சுத்திக்கணும் வரணுமா?
என்னது எங்க போகணும்? பீச்சுக்கு போகணுமாடி? இது பீச். அப்படியே ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சாமியும் இருக்கும் லைனா. இந்த சாமியை பார்க்க தான் இவ்வளோ ரஷ்ஷு.
தைலாபுரத்தை சேர்ந்த ஆனந்தம்
லைனா எல்லா சாமியுமே இருக்கும் அங்க பார்த்தீங்களா?
ஆனந்த வயிற்றுக்கு புறக்காவல் நிலையம் வரணும்.
இவ பீச்சுக்கு வா. அம்மா பாரு, இங்க பாரு.
வழியில யாரும் நிக்க கூடாது. சாமி பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். வழியில யாரும் நிக்க கூடாது. இந்த பேரிகார்டுல தள்ளி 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 தாங்கி நிக்க கூடாது.
ஆ, போலாம் போலாம்.
பேரிகார்டு என்பது பொதுமக்களுக்காக போட்டிருக்கு, அதை தாங்கி நிக்காதீங்க.
எவ்வளோ ரஷ். இழுத்துக்கிட்டு போறா ஒருத்தி வேக வேக வேகமா. ஆ, இழுத்துக்கிட்டு போறா வேக வேகமா பீச்சுக்கு போகணும்னு.
அவர் அவர்கள் அழைத்து வந்த கோயில்கள் மற்றும் தங்கள் உடமைகளை
ஏய்.
அடியில் அமர்ந்து அவர்கள் அவர்கள் இளைஞர்கள் பணியை சிறப்பாக செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தால் சிறப்பாக பணி செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறது.
ஜாலியா இன்னுமா? எப்பயும் வந்தானே இங்க கால் நனைக்கணுங்க, நினைக்காம போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. குளிச்சுட்டு போகணும். ரொம்ப தூரம்லாம் போகக்கூடாது, இங்கே தான். ஃபுல்லா நனைஞ்சாச்சு, அவ்வளோதானே? போலாமா? போலாம் போலாம்.
புறக்காவல் வரும்போது அன்பு அழைக்கப்படுகிறது.
மணக்குள விநாயகரே.
புதுவை சாரப்பகுதியை சேர்ந்த ஆனந்தி எங்கிருந்தாலும் புறக்காவல் வரும்போது அன்பு அழைக்கப்படுகிறது.
எவ்வளோ ரஷ். ஆனா இந்த இவ்வளோ ரஷ்ஷுக்குள்ள நடுவுல நிக்கிறோம் நம்ம. இந்த குட்டியை வச்சுக்கிட்டு நசுங்க மாட்டாங்க, வா.
நசிக்கிட போறாங்க.
அந்த ரஷ்ல தூக்கிக்கலாம். அங்காள பரமேஸ்வரி இவங்க செங்குழி அம்மன். அதை போட்டு பாருங்க, மாசிமக கடன் தீர்த்த விழா,
இங்க வா, இங்க பாரு, அம்மா பாரு, சாமி பாரு.
பாலூரை சேர்ந்த
வருஷத்துக்கு ஒரு முறை முத்துமாரியம்மன் ஆலயம்.
விஜயா
எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா?
எங்கிருந்தாலும் வைத்திய புறக்காவல் வருவாங்க.
ஏன்னா வெள்ளாரத்தை கூட்டின்னு வந்துட்டா.
லட்சுமி என்றவங்க
இப்ப நாங்க இதை தாண்டி அந்தாண்ட போகணும். இன்னும் நிறைய சாமி இருக்கு, காமிக்கிறேன்.
காத்திருக்காங்க. விஜயா என்றவங்க.
இப்ப இதுதான் என்ட்ரன்ஸ். இங்க இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் சாமி தாங்க. எவ்வளோ ரஷ்ஷு. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லா சாமியும் தான் இருக்கும். நாங்கள் சாமியெல்லாம் பார்த்துட்டு வரோம். ஆமாம், ஆப்போசிட் பீச்.
பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கொண்ட பெருமாள், குழந்தை பிள்ளையார்.
புடிச்சு விடுவாங்க அப்படியே. கையை மண்ணு வைக்க.
இந்த சாமியெல்லாம் பார்க்க நம்ம எவ்வளோ தூரம் போவோம் சொல்லுங்க. வழியில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அன்னதானம் கொடுப்பாங்க. ஜூஸ் வாங்கி குடிக்கிறது எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? நாக்கு காமி. ஸோ இந்த மாதிரி வழியில நல்லா இருக்கு கொடுக்குறாங்களோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வீடு போய் சேர வேண்டியதுதான். கடையில போகும்போது என்ன கடையில முடிச்சுட்டாங்க வாங்கிட்டு. சூப்பரா இருக்கா? எல்லாரும் ஒரு ஐஸ்கிரீம்.
அதை போய் எடுக்கக்கூடாது. அப்படி ஏதாவது பொருளை பார்த்தா நாம கையால தொடாம பக்கத்துல இருக்கிற போலீஸுக்கு உடனே தகவல் கொடுக்கணும்.
பாத்தீங்களா, நிறைய கடை தான். இதுக்கப்புறம் சாமி பார்த்த மாதிரி சாமி ரஷ் மாதிரி இவ்வளோ கடை. இது வேணும் அது வேணும்னு ஒருத்தி அடம் பிடிக்கிறான். வா வா வாங்கி தரேன் வா. எல்லாம் பசங்களுக்கு தான் வச்சிருக்காங்கப்பா. கடையெல்லாம் இருக்கு. சொப்பு சாமான் இது மட்டும் வாங்கியாச்சு. சொப்பு சாமா காமி காமி. ஏ சமைச்சு தருவியா? ஆ, அவங்களுக்கு மட்டும் சொப்பு சாமான் வாங்கியாச்சு. இந்த ரஷ்ஷெல்லாம் தாண்டி போகணும் இப்போ, அதான் பெரிய டாஸ்க்கு.